ஓ புனித யோசேப்பே, இறைவனின் அரிய அரியணையின் முன்பு உமது பாதுகாப்பு மிகப்பெரியது, மிகவும் வலிமைமிக்கது, மிகவும் விரைவானது ஆகும். எனது அனைத்து ஆசைகளையும் நலன்களையும் நான் உம்மிடத்தில் வைக்கிறேன். ஓ புனித யோசேப்பே, உமது சக்தி வாய்ந்த பரிந்துரையின் மூலம் நீர் எமக்கு உதவும். உமது தெய்வீகமான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக அனைத்து ஆன்மீக ஆசீர்வாதங்களையும் எனக்காக பெற்றுத் தாரும். இவ்வுலகத்தில் உமது விண்ணக பேரருளை நான் அனுபவிக்கும்போது மிகவும் அன்பான பிதாவாகிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவேன் என்றும் புகழ்ச்சி அர்ப்பணிப்பேன். அவ்வாறு உமது விண்ணக அருளின் கீழ் பணியாற்றி அன்பான பிதாவுக்கு நன்றியுடன் மரியாதையை சமர்ப்பிக்கிறேன். ஓ புனித யோசேப்பே, உம்மையும் இயேசுவையும் உங்கள் கைகளில் தூங்குவதை நினைக்க நான் ஒருபோதும் தவறியதில்லை, சோர்வடையவும் இல்லை. நீர் இயேசுவுடன் தூங்கிக் கொண்டிருக்கும் அந்த தருணத்தை தியானிக்க நான் விரும்புகிறேன். அவர் உங்கள் இதயத்திற்கு அருகில் நித்திரெடுக்கும்போது நான் அருகே செல்ல துணியவில்லை. அவரை என் பெயரில் அணைத்து அவரது அழகிய தலையில் என் பெயரால் ஒரு முத்தம் வைத்து நான் இறக்கும் தருணத்தில் அதை எனக்கு திரும்பத் தரும்படி அவரிடம் வேண்டுகிறேன். இறப்பின் போது ஆதரவாக இருப்பவரே, புனித யோசேப்பே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.